சிறுநீரக நோயாளிகள் சாப்பிடக்கூடாத உணவுகள் நம்பர் ஒன் அப்படின்னா மாமிசம். அது சிக்கனோ மட்டனோ ஃபிஷ்ஷோ ஏதோ இருந்தாலும் புரதங்கள், அது எல்லாமே ஹை லெவல் புரோட்டீனாக இருக்குது. நமக்கு உடம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சிறுகுடல் and brain, gut and brain ஆக்சிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அதனால் மாமிசம் அறவே கூடாது. அடுத்தது இளநீர் சுத்தமாக யாருக்கும் ஒத்துக்காது, தொற்றாதீங்க. பொட்டாசியம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளில் வாழைப்பழம் எல்லாம் வருது. ஆனாலும் பழங்களை வந்து ஒரு பீஸ் சின்னதாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லுவேன் நான். இளநீரில் கூட பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. டிடிஎஸ் லெவல் வந்து அதில் ஐயாயிரம் டிடிஎஸ் இருக்கும். பிஹெச் வேல்யூ வந்து அதில் பிலோ ஃபைவ் அந்த மாதிரி ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் அந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்ம அல்கலைன் டயட்டில் இருக்கணும் உங்களுக்கு. ஸோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டான உணவுகள் எது எடுத்தாலும், அமிலத்தன்மையான உணவுகள் எது எடுத்தாலும் உங்களுக்கு ஒத்துக்காது. மாடர்ன் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டு, இந்த மைதா ஐட்டம், பேக்கரி ஐட்டம், நிறைய டீ காஃபி குடிக்கிறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் ஒரு நார்மல் ஒரு ஹெல்த்தியான டயட்டில் இருந்தீங்கன்னா உங்களோட ஹெல்த் வந்து எக்ஸ்பிரஸ் வேகத்தில் இம்ப்ரூவ் ஆகிறத நீங்களே பார்க்கலாம். நீங்கள் மருந்தில் தான் சரியாகும்னு நினச்சிங்கன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. அது இன்னைக்கு இருக்கிற நவீன மருத்துவர்களும் ஒத்துக்கிறாங்க. எல்லாருக்கும் எல்லா நோய்க்கும் டயட் தான். அதனால் food and diet and nutrition இதோட நீங்கள் தாராளமாக எந்த நோயையும் வென்றுட்டு ஜெயிச்சுட்டு வெளியே வந்துடலாம். நன்றி, வணக்கம்.